பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைத்தார். மாநாட்டில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட த்ரீ டி தொழில்நுட்பத்தாலான அறுபடை வீடுகளை பார்த்து பக்தர்கள் மெய்சிலிர்த்தனர். இதுகுறித்து பக்தர்களின் கருத்துக்களை கேட்டறிந்தோம். தகவல்களை விவரிக்கின்றனர் செய்தியாளர்கள் சரவணன் மற்றும் அழகேஷ்குமார்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெறுகிறது. அருள்மிகு ஆண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரியில் இரண்டு நாட்களுக்கு நடைபெறும் இந்த மாநாட்டிற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மாநாட்டு நுழைவாயிலில் மலை வடிவிலான பிரம்மாண்டமான செட்டில் சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் உள்ளிட்டோரின் உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் முத்தமிழ் முருகன் மாநாட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டு குழுவின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இருகரம் கூப்பி மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
தொடர்ந்து விழாவில் பேசிய அவர் முருகனின் அறுபடை வீடுகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திருப்பணிகளை பட்டியலிட்டார்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏராளமான நிகழ்ச்சிகள் நடத்தப்படுது, திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. நானும் பல நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்திருக்கேன்.
கோவில் கருவறைக்குள் மனிதர்களுக்கு இடையே பாகுபாடு காட்டாத சமத்துவம் நிலவ வேண்டும் என கூறிய முதலமைச்சர், அன்பால் உயிர்கள் ஒன்றாகும், அறத்தால் உலகம் நன்றாகும் என தெரிவித்தார்.
ஆலய வழிபாடுகளில் தமிழ் மொழி முதன்மை பெறணும். திருக்குறு திருக்கோயில் கருவறைக்குள் மனிதருக்கிடையே பாகுபாடு காட்டாத சமத்துவ நிலவணும்.
மாநாட்டில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினையும் அமைச்சர் உதயநிதியையும் வாழ்த்தி பேசிய மதுரை ஆதீனம் அமைச்சர் சேகர் பாபுவும் தானும் நல்ல நண்பர்கள்தான் என கூறினார். முகப்பில் அறுபடை வீடு அலங்கார வளைவுகள் அமைக்கப்பட்டுள்ளதோடு மாநாட்டுக்கு வந்த பக்தர்களுக்கு முருகனின் ராஜ அலங்கார படம், திருநீறு, குங்குமம், இருநூறு கிராம் பஞ்சாமிர்தம், கந்தசஷ்டி புத்தகம், லட்டு, முறுக்கு ஆகியவை அடங்கிய பிரசாத பைகள் வழங்கப்பட்டது. மாநாட்டில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட த்ரீ டி தொழில்நுட்பத்தினாலான அறுபடை வீடுகளை பார்த்து பக்தர்கள் மெய் சிலிர்த்தனர். ஜப்பான் சிவ ஆதீனம் தலைமையில் கலந்து கொண்ட ஜப்பானிய முருக பக்தர்கள் தமிழ்நாட்டு உணவுகளை விரும்பி சாப்பிட்டு மகிழ்ந்தனர்.
நம்முடைய தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும்
மாநாட்டில் பங்கேற்ற பக்தர்கள் துரைசாமி மற்றும் கார்த்திகேயனிடம் பேசினோம்.
நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. சுவை அறுசுவை உணவோட நல்லா சாப்பாடெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா மக்கள் பொதுமக்கள் நல்லா சாப்பிட்டு போகிறதுக்கு, பக்தர்கள் சாப்பிட்டு போகிறதுக்கு நல்லா வசதியாக பண்ணியிருக்காங்க. லெட்டின் பாத்ரூம் வசதியெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்குது. எல்லாமே பரவாயில்ல.
சிலைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லாமே ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி இது நாள் வரையும் நான் என் லைஃப்பில் பார்த்தது கிடையாது. பட் இதான் ஃபஸ்ட் டைம்.
இதனிடையே அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் பங்கேற்காதது ஏன் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஆன்மீக பூமி தான், யார் வேண்டுமானாலும் சனாதன தர்மத்தை கூட எதிர்த்து பேசினால் கூட அவர்கள் ஆன்மீகம் பேசாமல் இனிமேல் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது என்பதை இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு உணர்த்துகிறது.
மறுபுறம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஆவணி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது.
அழகேஷ்குமார், முதல் நாள் மாநாட்டில் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்றன, நாளை நடைபெற உள்ள நிகழ்ச்சி நிரல் குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
பழனியில் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட முருக பக்தர் மாநாட்டை தமிழக முதல்வர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழக அமைச்சர்கள் குத்துவிளக்கேற்றி மேலும் கொடியினை ஏற்றி துவக்கி வைத்தனர். மேலும் முருகனுக்கென்றே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட அரங்குகளை, அதாவது அறுபடை வீடுகளை, சாமி சிலைகளை ஒரே நேரத்தில் தரிசிக்கும் வகையில் பக்தர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை காண ஏராளமான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். மேலும் நாளை விடுமுறை நாள் என்பதால் அதிக அளவில் பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாளை பதினாறு முருக பக்தர்களுக்கு, அதாவது ஒரு சவரன் வீதம் பரிசளிக்க நிகழ்வு நடைபெற உள்ளது. கல்பனா.
நன்றி அழகேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.